வணக்கம். ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் முப்பத்தி ஐந்து. ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். காலம் பத்தாம் நூற்றாண்டு. வந்தியத்தேவா, ஆ கூறுங்கள் அரசே. நாம் இப்போது சென்று யாரை சந்திக்கப் போகிறோம் என்று தெரியுமா? ஆ தெரியவில்லை அரசே. யாரை சந்திக்கப் போகிறோம்? வேடனை சந்திக்க செல்கிறோம் என்று கூறிவிட்டு அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவரும் வேகமாக சென்று மண்டபத்தில் இருந்த வேடனை அழைத்தார். வேடா, வேடா. ஆ அரசே. ஆ கூறுங்கள் அரசே. உமக்கு என்ன கதை என்று தெரியுமா? ஆ அரசே, நீங்கள் எந்த கதை என்று நீங்கள் கூறினால்தான் அந்த கதையை என்னால் இவர்களுக்கும் சொல்லி புரிய வைக்க முடியும். நீங்களே என்ன கதை என்று என்னிடம் கூறவில்லை. ஆம், தோ அதை பற்றி நான் உங்களிடம் கூறுகிறேன். நீங்கள் மட்டும் கதை கேட்டால் போதுமா? உங்களுடன் யாராவது ஒருவன் வேண்டுமா? இல்லை அரசே, என்னுடன் ஒரு சிறிய பாலகன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் அந்த கதையை கூறினால் அனைவருக்கும் கதாபாத்திரங்களை பிரித்து தந்து விடுவான். அவனுக்கு அந்த திறமை அதிகம். ஆதலால் அவனையும் அழைத்துக் கொள்கிறேன். ஆ சரி, அழைத்து வாருங்கள். பாலகா, காளி, பாலகா, காளி, காளி. ஆ கூறுங்கள். இங்கு வா, இங்கு வா. ஆ இதோ வருகிறேன். ம் அரசே. ஆ கூறுங்கள். அந்த சிறுவனிடம் நீங்கள் என்ன கதை என்று அனைத்தையும் விவரமாக கூறுங்கள். அவனுக்கு யார் யாரெல்லாம் நன்றாக அந்த வேடத்தை எடுத்து நடிப்பார்கள் என்று அவனுக்கு தெரியும். அந்த கதையை அவனிடம் கூறுங்கள். அப்போ அப்போது நீங்கள் கேட்கவில்லையா? ஆ இல்லை இல்லை, நானும் தான் வருகிறேன். அவனுக்கு தெளிவுற புரியுமாயின் அக்கதை, அந்த நாடகம் நன்றாக இருக்கும். ஓ அப்படியா? ம் சரி வேடா. ஆ உத்தரவு அரசே. காளி. ஆம் வேடரே, இதோ வந்துவிட்டேன். ஆ வா வா வா. அரசே, இவர்தான் காளி, சிறிய பாலகன், நல்ல திறமை கொண்டவன், நல்ல நாடகமாடுபவன், கூடவே நல்ல பாட்டும் படிப்பவன். அனைத்து திறமைகளையும் வளர்த்திருக்கிறான் இந்த சிறு வயதிலேயே. இவனிடம் அந்த கதாபாத்திரங்கள் அனைத்தையும் அந்த கதை முழுவதையும் கூறிவிடுங்கள். இவன் பாற்றுக்கொள்வான். சரி வேடரே, நான் பாற்றுக்கொள்கிறேன். வாருங்கள் செல்லலாம். எங்கு அரசே? அந்த கதையை பற்றி தங்களிடம் கூற. இல்லை இல்லை இல்லை, இங்கேயே கூறுங்கள், அனைவரும் கேட்கட்டும். கூடவே இந்த பாலகனுக்கு நன்றாக புரியும்படி கூறினால் இங்கு இருக்கிற அனைவருக்கும் புரியாமல் இருந்தால் ஆ, அவர்களே இந்த பாலகனிடம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள் அரசே. ம், அப்படியா? ஆ ஆ, ஆம் அரசே. சரி, இந்த விடயம் பற்றி தாங்கள் இங்கிருக்கும் அனைவரும் கேளுங்கள். ஆ ஆம் அரசே, கூறுங்கள். ம், இந்த விடயத்தை பற்றி உங்களிடம் கூறுகிறேன். ஆனால் இந்த விடயம் யார் காதுக்கும் சிறிதளவும் செல்லக்கூடாது, சரியா? ஆ, அரசே, அரசே. ஆ, கூறுங்கள் வேடா. ஆ, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த கதையை நீங்கள் எங்களிடம் தெளிவாக கூறலாம். இந்த கதை யாருக்கும் தெரியாத வண்ணம் இருக்கும்போதுதான் எங்களுக்கு கதையில் சுவாரஸ்யங்களை அதிகமாக கொடுக்க முடியும். சுவாரஸ்யங்களை அதிகமாக கொடுத்தால்தான் மக்களும் விரும்பி உறங்காமல் கேட்பார்கள். ஆதலால் இங்கிருக்கும் யாரும் யாரிடத்திலும் அந்த விடயத்தை பற்றி பேச மாட்டார்கள். நீங்கள் நம்பிக்கையாக அந்த விடயத்தை கூறலாம். ஓ, அப்படியும் ஒன்று இருக்கிறதா? <laughs> ஆமரசே, ஆமரசே. சரி வேடா, இருந்தாலும் இந்த விடயத்தை பற்றி தாங்கள் யாரிடமும் கூறக்கூடாது. இந்த விடயம் நாளை இரவு நீங்கள் நாடகம் ஆடும்போது மட்டும்தான் அனைவருக்கும் தெரிய வர வேண்டும். இங்கிருக்கும் புல் பூச்சிகளுக்கு கூட இந்த விடயம் தெரியக்கூடாது. புரிகிறதா? உத்தரவு அரசே, உத்தரவு என்று அங்கிருந்தவர்களிடம் அந்த கதையின் சுவாரஸ்யங்களை சொல்லிக் கொண்டிருந்தார் அருள்மொழிவர்மர். அதே காலம் பத்தாம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு அந்த ஆற்றில் விழுந்து உருண்டு சென்ற அனங்கனும் மார்கழியும் ஒரு கல்லை பிடித்து எழுந்து நிற்க, விடு என்னை, விடு என்னை என்றேன். ஆ மார்கழி, என்னை மன்னித்து விடு. நான் சாதாரணமாகத்தான் உன்னை பிடித்து இழுத்தேன். ஆனால் கல் வழுக்கி விட்டு விட்டது. எனது கால் வழுக்கியதால் உன்னையும் சேர்த்து இழுத்து விட்டேன் மார்கழி, மன்னித்து விடு மார்கழி. ம், என்னை விடு என்றேன். விட்டுவிட்டேன், விட்டுவிட்டேன். மார்கழி. ம், என்ன விடயம்? மார்கழி, ஒரு நிமிடம் நான் சொல்வதை கேள். ம், நீ என்ன கூறப் போகிறாய் என்று எனக்கு தெரியும். என்ன கூற வந்தாயோ அதை சட்டென்று கூறிவிட்டு செல். மார்கழி, ஏன் இவ்வாறு கோபப்படுகிறாய்? ம், பின்னென்ன, உனக்கு என்ன வேண்டும்? ம், உன் கோபத்தை நிறுத்து முதலில். ஏன் இவ்வாறு கோபமாக பேசுகிறாய்? நான் சொல்ல வந்ததை முதலில் கேள். அடுத்து நீ என்ன முடிவு செய்கிறாயோ செய். ம், இவ்வளவு கோபமாக பேசினால் அப்படியே நான் மனமிறங்கி உன்னிடம் பேசிவிடுவேன் என்று நினைத்தாயோ? ம், மார்கழி, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். பிறகு நீ என்ன வேண்டுமானாலும் கூறு, நான் கேட்டுக்கொள்கிறேன். புரிகிறதா? ம், கூற வந்ததை கூறு. ம், இப்படியெல்லாம் முகத்தை வைத்துக் கொண்டு பேசினால் எப்படி? உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்பதை கூறிவிட்டு செல். இல்லை என்றால் என்னை விடு, நான் செல்கிறேன். ஷோ மார்கழி. ம், கூறு. ஆதித்த கரிகாலரை கொல்லப் போகிறார்கள். என்ன? ஆம், ஆதித்த கரிகாலரை கொல்லப் போகிறார்கள். யார் அனங்கா? இப்போதுதான் என் பெயர் நினைவில் வருகிறதோ? ம், நீ கூற வந்ததை கூறு. ம், கூறுகிறேன். ஆதித்த கரிகாலரை யாரோ சிலர் அவரை தாக்க வந்தார்கள். எப்போது?
இப்போதுதான். நேற்று. என்ன நேற்றா? நான் அவருடன் தானே இருந்தேன். நேற்று உங்களை தாக்கவில்லையா சிலர் வந்து? ஆமாம். அவர்கள் யார் என்று உமக்கு தெரியுமா? ஆம், தெரியும். தெரியுமா? தெரிந்துமா சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள்? ம், எமக்கு தெரியும் யார் என்று. யார் மார்கழி? ம், அவர்கள் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள். என்ன கூறுகிறாய்? ம், ஆமாம், பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களை சேர்ந்தவர்கள்தான் என்று எனக்கு தோன்றுகிறது. ம், உன் நினைவில் தோன்றுவதை கூறுகிறாயா? ம், இல்லை இல்லை. அவர்கள் அணிந்திருந்த ஆடையை வைத்து நான் கண்டுவிட்டேன் அவர்கள் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகளின் உடன் இருப்பவர்கள் என்று. ஆ, அப்படி என்றால் உங்களுக்கு அனைத்தும் தெரிந்திருக்கிறது அல்லவா? ம், தெரிந்துதான் நாங்கள் நேற்று சண்டையிட்டோம். அப்படி என்றால் அவர்களை பிடித்து விசாரிக்க வேண்டியதுதானே? அவர்களை ஏன் கொன்று குவித்தீர்கள்? ம், சரிதான், நீர் பேசுவது சரிதான். என்ன சரிதான்? ம், நாங்கள் இருந்த மூவரை கொண்டு விட்டோம். ஆனால் என் கழுத்தில் கத்தியை வைத்திருந்தவனை எப்படியாவது பிடித்து அவன் யார், எங்கிருந்து வந்தவன் என்று விசாரிக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் யாரோ ஒரு கிழவன் ஏதோ ஒரு மரத்தடியில் இருந்து ஒரு வில்லம்பை விட்டு அவனை கொன்றுவிட்டான். யார் அந்த கிழவன் என்று எமக்கும் தெரிந்தது. இருந்தாலும் என்ன செய்ய, அமைதியாக நின்று விட்டேன். ஐயோ, சுத்தி வளைத்து என்னைத்தான் கூறுகிறாளோ? சரி மார்கழி, யாராக இருக்கக்கூடும் அவர்கள்? ம், அந்த கிழவன் யார் என்று உமக்கு தெரியாதா? ஐயோ, கோவப்படுகிறாளே. இல்லை இல்லை மார்கழி, அங்கு உங்களை தாக்க வந்தார்கள் அல்லவா, அவர்கள் யாராக இருக்கக்கூடும்? அதற்குத்தான் விடவில்லையே நீ. நானா? பின்பு அந்த மாறு வேடமிட்டு வந்தது நீதானே? ஆமாம். நீதானே வில்லம்பை பயன்படுத்தி அவர்களை கொன்றாய்? ம், ஆமாம். பின்பு இப்போது வந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். செல் இங்கே இருந்து. இதை கூறத்தான் முக்கியமான விடயம் என்று கூறிக்கொண்டிருந்தாயா? மார்கழி, அது மட்டுமல்ல, வேற என்ன விடயம்? அது கூற வந்ததை கூறு. ஒன்றுமில்லை மார்கழி, சிறிது யோசிக்க விட்டால்தான் எனக்கு ஏதாவது யோசனை வரும். திட்டிக்கொண்டே இருந்தால் வருகின்ற யோசனைகளும் மறந்து போய்விடுகிறது. என்ன செய்ய? ம், கூற வந்ததை தெளிவான கூறு, இல்லை என்றால் நான் செல்கிறேன். இல்லை மார்கழி, என் மனதில். என்ன உன் மனதில்? இல்லை இல்லை, என் மனதில் ஏதோ ஒரு விடயம் நடக்கப் போவதாக தோன்றிக்கொண்டே இருக்கிறது. என்ன விடயம்? இப்படியெல்லாம் கத்தி கேட்டால் எனக்கு எப்படி மார்கழி தோன்றும்? என்ன தோன்றும்? இல்லை, நினைவில் ஏதாவது ஒன்று தோன்றும் அல்லவா? அதைத்தான் கூறினேன். ம், என்னை விடு, நான் செல்கிறேன் என்றேன். சரி சரி, மேலும் ஒரு முக்கியமான விடயம். ம், கூறு. இல்லை மார்கழி, நான் உன்னை சந்திக்க வந்தேன் அல்லவா? எப்போது? ம், கொஞ்சம் சிரித்த முகத்தோடு பேசு, அப்போதுதான் எனக்கு கூற முடியும். என்ன கூற முடியும்? நீ கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக பேசினால்தானே எனக்கும் என்ன விடயம் என்று கூற வரும். அதை விட்டு கோபமாகவே பேசினால் எனக்கு எப்படி தோன்றும்? எனக்கும் பதற்றமாக இருக்கிறதல்லவா? ம், சரி, என்ன விடயம் என்று கூறு அனங்கா.
இதோ கூறுகிறேன். உம்மை உன் கழுத்தில் கத்தியை வைத்திருந்தவனை நான் கொன்றேன். ஆனால் என்னுடன் அப்போது கர்ணாவும் இருந்தான். ஆனால் சிறிது நேரம் கழித்து கர்ணா எங்கோ செல்வதாக சென்றான். நானும் ஆதித்த கரிகாலரையும் பார்த்திபேந்திர பல்லவரையும் நீர் எடுக்க கீழே அனுப்பி வைத்தேன் ஆற்றுக்கு. மேலும் உன்னை சந்திக்க வந்தேன். சந்திக்க சென்ற பிறகு மீண்டும் அதே இடத்தில் போய் நான் அமர்ந்து கொண்டேன். கர்ணா சிறிது நேரம் கழித்து என்னை வந்து சந்தித்தான். அப்போது ராஷ்டிரகூடர்கள் ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டதாக என்னிடம் கூறினான். என்ன பேசிக்கொண்டார்கள்? ம் அது என்னவென்றால், அருள்மொழிவர்மர் இல்லை இல்லை ஆதித்த கரிகாலர் என்ன கூறினான்? ஆ ஆதித்த கரிகாலரை யாரோ கொல்ல முன்வருகிறார்கள் என்று கூறினான். நானும் சரியெல்லாம் சரி ஏதாயினும் பார்த்து கொள்ளலாம் என்று கர்ணாவை தாமதப்படுத்தி அவனை அழைத்து வந்து விட்டேன். ஆனால் ராஷ்டிரகூடர்கள் ஏன் ஆதித்த கரிகாலரை கொல்ல முன்வர வேண்டும்? அவர்கள் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகளுடன் கைகோர்த்து ஆதித்த கரிகாலரை கொல்ல முன்வரப் போகிறார்கள் என்ற ஒரு திட்டம் மட்டும் தெளிவென புரிந்தது என்று கர்ணா கூறினான். ஆனால் ஆனால் அவர்கள் எப்போது வந்து எப்படி நம்மை தாக்குவார்கள், எந்த சூழ்நிலையில் எப்படி நம்மை தாக்குவார்கள் என்று தெரியவில்லை. நம்மை நேரில் நின்று வாள் சண்டையோ போரோ நடத்தினால் கூட நாம் வென்றுவிடலாம். ஆனால் மறைந்திருந்து தாக்கினால் அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி நம்மால் அதை சமாளிக்க முடியும் என்பது பெரும் குழப்பமாக உள்ளது மார்கழி. இந்த விடயமெல்லாம் ஏன் முன்னரே என்னிடம் கூறவில்லை? என்ன? இல்லை அனங்கா, இந்த விடயத்தை ஏன் என்னிடம் முன்னரே கூறவில்லை? ம் எப்போது என்னை கூறவிட்டாய்? நான் வந்து அருகில் நின்றாலே போ என்கிறாய், வா என்கிறாய், கிளம்பு என்கிறாய், என்னென்ன புது புது வார்த்தைகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்ய? ம் சரி சரி, இதற்கென்ன தீர்வு? ஒன்றுமில்லை மார்கழி, நாம் ஆதித்த கரிகாலருடன் கூடவே இருக்க வேண்டும். அவரை விட்டு எங்கும் செல்லக்கூடாது. இருந்தாலும் அவர் ஆதித்த கரிகாலர் தான் என்று யாருக்கும் தெரியாத அளவிற்கு அவருக்கு ஒரு மாறு வேடத்தை போட வேண்டும். இதற்கு நீதான் ஒரு ஏற்பாடை செய்ய வேண்டும். ம் நீ கூறுவதும் சரிதான் அனங்கா. ஆனால் இருந்தாலும் ஆதித்த கரிகாலர் மாறுவேடமிட்டுத்தான் இதற்கு முன்னரே வந்து கொண்டிருந்தார். இப்போது அவர்கள் நாம் எல்லாம் யார் என்று கண்டுவிட்டோம். இருந்தாலும் மீண்டும் மாறுவேடம் இடுங்கள் என்றால் அவர் எப்படி ஒப்புக்கொள்வார்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. அதைதான் நீ பார்த்துக்கொள் என்கிறேன். ம் அவர் என்னுடன் கோபத்தில் இருக்கிறார். நான் ஏதாவது கூறினாலே கோபமாக பேசுகிறார். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை அனங்கா. அவரை சமாதானப்படுத்தி அவரை வேடமிட கூறுகிறேன் நான். சரி மார்கழி, அந்த விடயத்தை நீ சரியாக முடித்துவிடு. மற்றது எது வந்தாலும் நான் பார்த்துக்கொள்கிறேன். எப்படி பார்த்துக்கொள்வாய்? யாராவது தாக்க வந்தால் நான் இருந்து பார்த்துக்கொள்கிறேன் என்கிறேன். எப்படி அந்த வில்லம்பை வைத்தா?
ஆ, ஐயோ தெய்வமே, நான் இனிமேல் இந்த வில்லம்பையே பயன்படுத்த மாட்டேன். இந்தா பிடித்துக்கொள். அப்பப்பப்பப்பா, தொல்லை தாங்க முடியவில்லை. இந்த வில்லம்பை நான் கற்றுக்கொண்டதும் கற்றுக்கொண்டேன், என் தலை உருளுகிறது. என்ன? ஆ, ஒன்றுமில்லை, நான் வருகிறேன். நன்றி, வணக்கம் என்று அனங்கன் செல்ல இதுவரை மனதுக்குள் சிரித்துக் கொண்டிருந்த மார்கழி சிறிது உதடையும் அசைத்து சிரித்தாள். சிரித்துக்கொண்டே அனங்கன் போவதை பார்த்து கொண்டிருந்த மார்கழி, ம், செல் செல், என்னிடம் எப்படி சிக்கி தவிக்கிறாய் என்று நானும் மேலும் பார்க்கிறேன் என்று மார்கழி மனதுக்குள் நினைத்து கொண்டு அனங்கன் செல்வதை பார்த்து மனதுக்குள்ளும் மனம் விட்டும் சிரித்துக் கொண்டிருந்தாள். அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.